எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதியம் லஞ்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம்.
என்னம்மா ஸ்பெஷலு?
ஸ்பெஷலெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
ஒன்றும் இல்லையா? ஒன்றும் இல்லை, அதுதான் ஸ்பெஷலா?
ஆமாம், அரிசி எடுத்து வச்சுக்கிறேன், சாதம் வடிச்சிட்டு ரொம்ப நாள் ஆச்சு ரசம் வச்சு. இந்த சாம்பார், புளிக்குழம்பு, காரம் ரசமும் சேர்த்து வைக்கணுமான்றதுனால 2-3 செய்ய ரசமே வைக்கிறதில்ல. அதனால நல்லா ஒரு சூப்பரான ஒரு ரசமும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறேன்.
ஆ. மெயின் ரெசிபியே ரசம் தானா?
ஆமாம், அதனால் வந்து காலையில் வந்து தாளிச்ச தோசை செஞ்சிருந்தேன்.
ஆ.
அது மாவு இருக்கு, அதையே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன்.
ம்.
நல்லா நிறைய வெங்காயம் கடலப்பருப்புலாம் போட்டு சூப்பராக தாளிச்சு.
வைங்க வைங்க, இதுவும் கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதுதான்.
சரி, அப்பா வந்து காலையில் தான் தோசை சாப்பிட்டோம், இப்போ வேணாம் சமையல் பண்ணு அப்படின்னாரா. சரி, சிம்பிளாக வந்து ரசமும் ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு பொரியலாகவும் ரசம் வச்சுட்டு சாதம் வச்சுட்டா முடிஞ்சுது வேலை.
சீக்கிரம் முடிச்சிருவீங்க.
அதுக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுட்டு வெயில் காலம் தொடங்கிச்சு.
ம். ம்.
என் காட்டன் சேரீலாம் எடுத்து அப்பாவுக்கு வேலை கொடுத்துட்டு வந்து நான் சமைக்க போகிறேன்.
அங்கே அவருக்கு ஒரு வேலையா?
ஓகே. ம்.
ஆமாம், அரிசி ஊற வச்சுட்டு.
இந்த ஊறத்துக்குள்ளே சமைக்கிற ஐடியாலாம் இல்லை, முதல்ல சாரி காட்டுற ஐடியா தானுங்களா?
இல்லைடா, அரிசி ஊற வச்சுட்டேன்னா இப்போ போயிட்டு சேலையெல்லாம் எடுத்து அப்பா கிட்ட கொடுத்துட்டா அப்பா அயன் பண்ணுவார்.
ஆ. ஆ. ஆ.
நான் வந்து ரசமும் பொரியல் வச்சிடலாம். அவர் என்ன பண்ண போறாரு, அந்த ஒரு மணி
ஓ அப்படி. சரி சரி.
வெயில் காலம்ல இந்த பட்டு சேரீ அந்த மாதிரி இதெல்லாம் கட்டாத,
நேரம் அரை மணி நேரம்.
ம்.
நார்மலாக cotton saree நிறையா இருக்குல்ல.
அது சொன்னது யாரு? நான் ஒன்றும் வேலை வைக்கல,
நான் தான் சொன்னேன்,
ஆ.
அப்பா தான் சொன்னது.
காட்டன் சேரீலாம் கட்டி இந்த மாதம் 2 மாதம் காட்டன் சேரீயே கட்டு அப்படின்னு
ஆ.
ஆனால் உண்மையிலேயே அதுதான்.
சொல்லியிருக்கேன்.
நேற்று வெளியே போனோம்ல, கடைக்கு போனோமே, அப்போ தாங்க முடியல அந்த சில்க் மாதிரி புடவை கட்டின்னு வந்துட்டு.
ம்.
அதனால தான் பாருங்கள், சூப்பராக காட்டன் சாரியெல்லாம் இனிமேல் வெளியே எடுத்து போட்டு வெயில் காலம் போகிற வரைக்கும் டெய்லி cotton saree தான்.
ம். ம்.
இவ்வளோ cotton saree இருக்குது.
ஆல்ரெடி எடுத்து வச்சிட்டிங்களா?
இப்போ இதெல்லாம் அயன் பண்ணி வைக்கணும்.
இதுதான் உங்கள் கலெக்ஷனா?
இன்னும் இருக்குது, அங்கங்கே
ஏம்மா?
இன்னும் இருக்குது,
ஒன்று ஒன்று இருக்குது, அயன் பண்ணதெல்லாம் இருக்குது.
ஓ, போதும் போதும், லிஸ்ட்டு பெருசாக போக போகுது அப்புறமா.
இன்னும் லிஸ்ட் இருக்குது.
ஆ.
இப்போதைக்கு இதை அயன் பண்ணி தரேன் நான் அப்படின்னு இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
இது நல்லா இருக்கா பாரு சாரி.
எல்லாமே அயன் பண்ணி வச்சுட்டா டெய்லி ஒன்று ஒன்று நான் கட்டிக்குவேன்.
ம்.
இது நல்லா இருக்குதா, அது நல்லா இருக்குதா, அதெல்லாம் இல்லை.
இது எவ்வளோ ரேட்? இது
அதெல்லாம் 300 ரூபா 200 ரூபான்னு நினைக்கிறேன்.
300 ரூபா. தறியிலே வாங்கிட்டு வந்தது, அங்கேயே தறியிலே கிழிச்சி.
அது ஏற்கனவே இந்த சேரீயெல்லாம் வச்சு நம்ம வீடியோ போட்டுக்கிறோமே.
ம்.
என்ன
வீடியோ போட்டிருக்கோம். தறியிலே கிழிச்சி வாங்கிட்டு வந்தாங்க.
வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்களா, நீங்களும் வந்து பசங்களுக்கு நமக்கு ஏற்கனவே நிறையா எடுத்து வச்சுருப்போம். அந்த சேரீயெல்லாம் வெளியே எடுத்து போடுங்க இனிமேல்.
ம்.
காட்டன் சுடிதார், cotton saree இது அப்படியே கட்ட முடியலடா.
இது என்ன பண்ணணும் இப்போ?
காட்டனில் அயன் இந்த பாரு, இந்த மாதிரி சுருக்கமாகுதா, சும்மா இது மாதிரி வீட்டில் கட்டிக்குதுன்னா கட்டிக்கலாம்.
ம். ம்ஹும்.
நான் வீடியோக்குள்ளே வரல, அதனால் வந்து ரொம்ப சுருக்கமாக இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்குன்றதுனால அயன் பண்ணி வச்சிட்டாருன்னா அப்பா டெய்லி நான் மட்டும் எடுத்து கட்டிக்குவோம்.
ஆ.
தினமும் அயன் பண்ண சொல்லி கேட்டால் கஷ்டம் இல்லை. அதனால்
ஆமாம்.
ஒரு நாளைக்கு 3 3 2.
ஒரே அயன் பண்ணி வச்சிட்டாருன்னா நம்ம கட்டிக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த சேரீலாம் கரெக்டாக போன வருஷம் வந்து வெளியே வந்துச்சு எல்லா சேரீயும். இப்போ மறுபடியும் வந்து இந்த வெயிலுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம். இதெல்லாம் பண்ணி முடிச்சுக்கிறதுல சமைச்சிடுவீங்க.
ஆனால் திட்டு
எனக்கு மாமி இந்த சேரீ கட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும், இதில் நல்லாயிருக்கும்.
ம்.
நாங்கள் அதில் 1 2 செலக்ட் பண்ணுவோம். இதெல்லாம் நல்லாயிருக்கும். இது கையில் வச்சு பிரிண்ட்டு.
இந்த சேரீ நான் 2-3 முறை வெளியே புதுசில் ஊருக்கு போகும்போது கட்டின்னு போய்க்கிறேன்டா.
இந்த இது ஒன்று.
பார்த்துட்டு நான் இவ்வளோ குண்டாகிறேன், நான் போய் போலீஸாக இருப்பேனா, நீங்கள் போலீஸுங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
ஒருவேளை பெரிய போஸ்டிங்கில் குண்டாயிட்டாங்க போல இருந்தாமா அப்படின்னு இந்த சேரீ கட்டாங்க,
ஏ பெங்களூர் பக்கம்லாம் போலீஸுக்கு வந்து சாரி தான்.
இந்த மாதிரி கலரில் தான் கட்டுவாங்க. அதனால என்னை கேட்டாங்க, கொஞ்சம் பெருமையாக இருந்தது, பரவாயில்ல நம்மளும் போலீஸ் மாதிரி இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா ஸ்மூத்து சாரீங்க, இந்த வெயிலுக்கெல்லாம் அப்படியே அவ்வளோ நல்லாயிருக்கும் கட்டினா. இதை நான் கூட யோசிக்கவே இல்லை, இன்னைக்கு வேறு சேரீ தான் எடுத்து கட்டலாம், வேறு புடவை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இவர் என்ன பண்ணார், அப்பா எதுக்கு இந்த காட்டன் புடவை நான் எடுத்து கூட வெளியே வைக்கல, நான் மேலே போயிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தேனா, கொஞ்சம் அரிசியெல்லாம் காய வச்சதெல்லாம் எடுத்து அதுக்குள்ளே எல்லா பீரோலுக்கு இதெல்லாம் அலசி எல்லாம் எடுத்து போட்டுக்கிறாரு.
ஆ, ஆ. ம்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு கட்டு, இதெல்லாம் ஃபஸ்ட்டு கட்டு இந்த புடவெல்லாம்.
இன்னும் இருக்குது, இன்னும் அலசி எடுக்கிறது இருக்குது. சரி முதல்ல இதை முடிக்கட்டும்.
ஓ! இது ட்ரையலு.
இன்னும் ஒரு 20 சாரி இருக்கும்.
ஏன்னா இந்த சமைக்கும் போது அந்த புடவெல்லாம் கட்டின்னு சமைக்கும் போது வேர்த்து கொட்டும். அப்பா 2-3 நாளாக திட்டின்னு இருந்தார், எதுக்கு அந்த புடவைங்கெல்லாம் கட்ட இருக்கிற புடவை நான் சொல்லிட்டு.
ம்.
இனிமேல் நல்லா பூ மாதிரி ஸ்மூத்தாக cotton saree கட்டிக்கின்னு வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, மதியம் தான் சமைப்போம் நம்ம. அதனால் வந்து இந்த மாதிரி புடவை தான் இனிமேல் கட்டணும். அப்பா வந்து எப்படியும் 2 நாள் ஆகிடுப்பா அயன் பண்ணுறதுக்கு.
அதுக்குள்ள
சூப்பரான ரசமும் ஒரு பொரியல் மட்டும் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
நான் போய் செய்கிறேன், நீ அதுக்கெல்லாம் அயன் பண்ணலாம்.
ம்.
ஒரு அருமையான ரசம் தான் செய்ய போகிறோம். அந்த ரசத்துக்கு வந்து இப்போ நம்ம மசாலாலாம் வந்து அரைச்சிக்கலாம். 3 வரமிளகா, 1 ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக வந்து வெந்தயம், சின்ன சின்ன பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு தோலோடு வந்து சேர்த்துக்கிட்டேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிளகு சீரகம்லாம் ரசப்பொடி வந்து பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரசத்துக்கு வந்து புளியை கரைச்சி வடிகட்டிக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சை பழம் வந்து புளி ஊற வச்சுருக்கிறேன். 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணி போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டால் கரைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வந்து கரைச்சிக்கலாம். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ரசம் தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரம் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சீரகமும் கடுகு, வரமிளகா 2 கிள்ளி சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், எல்லாம் கொஞ்சம் வறுப்பட்ட உடனே மிளகு சீரகம் பூண்டு வந்து நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். இது ஒரு 30 செகண்ட் வந்து நல்லா வறுப்படட்டும். கரைச்ச தக்காளி விழுது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். ரசம் நல்லா கொதித்த உடனே கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்குன்னு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இறக்கும் போது கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டிங்கன்னா ரசம் வந்து சூப்பராக ரொம்ப மணமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு அருமையான ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், தோலோட 4 பல்லு பூண்டு இடித்தது, கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கலாம்.
3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் தனியா பொடி, மஞ்சள் தூள் கொஞ்சம், தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாம் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலாவோட சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கோட உப்பு காரம் எல்லாம் வந்து சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு ஒரு 4-5 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு ஒரு சூப்பரான காரசாரமான வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
சூப்பராக ரசமும் உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சுட்டோம். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.